அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பார்க்கப்படும் பத்து பொருத்தம் என்னும் திருமண பொருத்தத்திற்கு அந்த பத்து பொருத்தம் நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு மணமகளுடைய நட்சத்திரம் மணமகனுடைய நட்சத்திரத்தை இருவருடைய நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பத்து பொருத்தம் அந்த அட்டவணைப்படி பார்க்குவது முழு முழுவதும் தவறான ஒன்று. இந்த பத்து பொருத்தம் அட்டவணை எப்படி வந்தது என்றால், மிகப்பெரிய ஞானமுள்ள ஜோதிடர் தன்னுடைய மகனுக்கு அந்த ஜோதிடத்தை கற்றுத்தர வேண்டும் என்று முயற்சிக்கும் பொழுது அந்த மகனு அவருடைய மகனுக்கு அந்த முழுமையான ஜோதிட ஞானம் இல்லை. அதனால் ஒரு சிறிய பொதுவான ஒரு அட்டவணையை நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பொதுவான அட்டவணையை உருவாக்கி இதை வைத்து பார்த்து பலன் சொல்லி பிழைத்துக்கொள் என்று ஒரு பொதுவான ஒன்றை சொல்லியதுதான் அந்த பத்து பொருத்த நட்சத்திர ரீதியான அந்த பத்து பொருத்த அட்டவணை. எனவே அந்த பத்து பொருத்தத்தை மட்டும் அந்த நட்சத்திரப்படி சொல்லப்படும் பத்து பொருத்த அட்டவணையை மட்டும் பார்த்து பல பேர் திருமண பொருத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து மட்டும் திருமணம் செய்பவர்கள் உடனடியாக பல்வேறு வகையில அவர்கள் டைவர்ஸ் என்னும் பிரிவினை ஏற்படுகிறது. பல்வேறு வகையாக பிரிந்து விடுகிறார்கள். கோர்ட்டு கச்சேரியின் வம்பு வழக்கு இது மாதிரி பிரச்சனைகள் உள்ளார்கள். பொருத்தம் என்பது ஒரு மனிதன் அந்த மணப்பெண்ணுக்கும் அந்த மணமகனுக்கும் திருமணமாக கூடிய அந்த இருவரும் ஒற்றுமையாக இருப்பார்களா, அதுதான் லக்ன பொருத்தம் என்று சொல்வார்கள். அதை தான் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டும். அது மிக சிறந்த ஜோதிட அறிவை பெற்ற ஜோதிடருக்கு மட்டுமே தெரியும். இரண்டு பேருடைய லக்னம், லக்னம் என்றால் அவருடைய மூளை, மணமகன் அவருடைய அந்த லக்னம் என்னும் மூளையும், மணமகள் என்ற சொல்லக்கூடிய அவ அந்த மணப்பெண்ணுடைய லக்னம் என்னும் சொல்லக்கூடிய அந்த மூளையும் நட்பு லக்னமாக இருக்க வேண்டும், அல்லது ஒரே லக்னமாக இருக்கலாம். இது போன்று நட்பு பகை லக்னமாக இருக்கக்கூடாது. எனவே அந்த லக்ன பொருத்தம் ரொம்ப முக்கியம். அப்பொழுதுதான் அவர்கள் அவர்கள் இருவருடைய சிந்தனைகளும் ஒரே மாதிரியாகவோ நட்பு ரீதியாகவோ கணவன் சொல்வதை மனைவி கேட்பது, மனைவி சொல்வதை கணவன் கேட் கேட்கும் அந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருக்க முடியும். எதிரி லக்னத்தை திருமணம் செய்து வைத்துவிட்டால் அவர்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இரு, இரு, இரு மூளைகளும், இரண்டு மனித மூளை பிரெயினும் ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையாக இருக்காது. அது எதிர் எதிர்மறையாகவே இருக்கும். எதிரி லக்னத்தை திருமணம் செய்து கொண்டால் அதனாலேயே அவர்களுக்கு பொது மிகவும் பிரிவினை ஏற்படுவதற்கு காரணம் அந்த லக்ன பொருத்தம் ரொம்ப முக்கியம். அதை பார்க்க வேண்டும். இரண்டாவது ராசி பொருத்தம். ராசி என்று சொல்லக்கூடிய உடம்பு, ரெண்டு பேரும் உடல் அளவால் நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பார்களா என்பதற்கு நட்பு ராசி, நட்பு ஒரே ராசி அல்லது நட்பு ராசியாக இருப்பது மிகவும் அவசியம். அதையும் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த ராசி லக்னங்கள் சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடாது. சஷ்டாஷ்டக தோஷம் என்று சொன்னால் ஆறு எட்டாக அமையக்கூடாது. பெண்ணுடைய ரா பெண்ணுடைய ராசிக்கு ஆணுடைய ராசி ஆறு எட்டாக வரக்கூடாது. ஆணுடைய ராசிக்கு பெண்ணுடைய ராசி ஆறு எட்டாக வரக்கூடாது. ஆறு எட்டுன்றாவே ஜோதிடத்தில் ஒரு டேஞ்சரான நம்பர். அது ம அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடங்கள், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடங்கள். அதே மாதிரி லக்னமும் ஆறு எட்டாக அமையக்கூடாது. ஆறு எட்டாம் அதிபதியுடைய லக்னங்களாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பொருத்தத்தில் பார்க்க வேண்டும். அதற்கடுத்து அவர்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பார்களா? திருமணம் ஆனதிலிருந்து ஒரு முப்பது வருடமாவது அவர்கள் திருமண வாழ்க்கையில் அவர்கள் உயிரோடு யாருக்கும் ஆயுள் பங்கம் ஏற்படாமல், யாரும் இறக்காமல் சந்தோஷமாக உயிரோடு வாழ்வார்களா என்று அவர்களுடைய எட் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் வீடு, எட்டாம் பாவகம், எட்டாம் பாவக அதிபதி, ஆயுள் காரகன் சனி, இது போன்ற இதையெல்லாம் ஆயுளை கணிக்கக்கூடிய அந்த திறனுள்ள அந்த ஜோதிடர்களிடம் நீங்கள் அந்த ஜோதிடத்தை பார்க்க வேண்டும். திருமண பொருத்தத்தை. அவர்கள் உயிரோடு இருந்தால்தானே அவர்கள் சந்தோஷமாக திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அதனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பது வருடமாவது கல்யாணத்துக்கு பிறகு உயிரோடு இருப்பார்களா என்பதை ஆயுள் பொருத்தத்தை பார்க்க வேண்டும். அது மிக முக்கியம். அதற்கடுத்து குழந்தை பிறக்குமா? இது ரொம்ப முக்கியம். நாம் பிறப்பதை மனிதர்கள் நம்முடைய சந்ததிகளை இங்கு விட்டுட்டு நாம் போவதுதான். அப்ப குழந்தை பிறக்குமா, குழந்தை செல்வம் பிறக்குமா என்பதை இருவருடைய ஐந்தாம் பாவகத்தை வைத்து அவர்களுக்கு குழந்தை பிறக்குமா என்பதை தெரிந்து கொண்டு அந்த புத்திர தோஷம் இல்லாமல் அதை சேர்ப்பது மிகவும் நல்லது. அதற்கடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் உடனடியாக பிரச்சனைகள் வந்து பிரியிற மாதிரி, டைவர்ஸ் ஆகிற மாதிரி, பிரியிற மாதிரி அந்த அமைப்பு தசா புத்திகள் காலங்கள் இருக்கிறதா, அந்த கிரகங்களுடைய எதிரி தசை காலங்கள் அந்த மணப்பெண்ணுக்கோ அந்த மணமகனுக்கோ அடுத்து கஷ்ட வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம் ஏற்படக்கூடிய பிரிவை கோர்ட்டு கச்சேரியை ஏற்படுத்த, கோர்ட்டு வழக்கை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஒரு கெட்ட கிரகங்களுடைய அந்த அவருக்கு கெட்ட எதிரி கிரகங்களுடைய தசை காலங்கள் வருகிறதா, தசாபுக்தி காலங்கள் வருகிறதா, அந்த மனிதனை இயக்கக்கூடிய காலங்கள் வருகிறதா என்பதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். உடனடியாக அவர்கள் பம்பு கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை வரக்கூடிய அந்த தசை காலங்கள் இருவருக்கும் வந்து வருமாயின் இரு இருவரும் கண் கண்டிப்பாக பிரச்சனையில் சிக்கி பிரிந்து விடுவார்கள். அது முக மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டிய தசாபுத்தி காலங்களை இரண்டு மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் பார்க்க வேண்டும். இதை அனைத்தும் பார்த்து சொன்னால்தான் சொல்வதுதான் உண்மையான திருமண பொருத்தம். வெறும் அந்த அட்டவணையை மட்டும் வைத்துக்கொண்டு சும்மா டிக் மார்க் போட்டுக்கொண்டு இருப்பது எல்லாம் பொய்யான ஒன்று. அப்படி பார்த்து திருமணம் செய்தவர்கள் பல பேரும் என்னுடன் இது மாதிரி ஒரு பார்த்தார், அது எனக்கு எட்டு பொறுத்து இருக்குன்னு சொன்னார், ஒன்பது பொறுத்து இருக்குன்னு சொன்னார், கல்யாணம் பண்ணோம், எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆகிட்டோம், இது மாதிரி பல்வேறு வகையில் எல்லாரும் சொல்லி என்கிட்ட தன்னுடைய ஜாதகங்களை சொல்லி சொல்லி வருகிறார்கள். அப்பொழுதுதான் பார்த்தால் அவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு எதிரியுடைய லக்னத்தை இணைத்துள்ளார்கள். அது போன்ற அந்த பத்து பொருத்தத்தில் உண்மையான விஷயங்கள் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு அட்டவணை. எனவே யாரும் பத்து பொருத்தத்தை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். சரியான ஜோதிடர்கள் சரியான ஜோதிடர்கள் வந்து இங்கு ஐந்து சதவீதம் பேரே உள்ளார்கள். அந்த முழுமையான ஜோதிட பலனை நீங்கள் அறிந்து கொள்ள அந்த பத்து பொருத்தத்தை கைவிட்டு விட்டு நான் சொல்லுவது போல் இத்த இப்பொழுது சொன்னபடி லக்னம், ராசி, அடுத்து அவங்களுக்கு ஆயுள் இருக்கிறதா, குழந்தை பிறக்குமா, அதுக்கடுத்து அவங்களுக்கு அடுத்து யோக காலங்கள் தொடர்ந்து வருகிறதா, தசாபுத்தி காலங்கள் அடுத்தடுத்து கிரகங்கள் யோக காலங்கள் வருகிறதா என்பதை எல்லாம் பார்த்து பொருத்தம் பார்த்து இணைப்பது தான் சிறப்பான இருக்கும். அதுதான் உண்மையான ஜோதிட பொருத்தம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
ஏழு நிமிஷம்.